வணக்கம், என் பெயர் ந. சஸ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்தேன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி பத்து நூற்றி பத்து குறிப்பறிதல். இரு நோக்கம் இவருண்கண் உள்ளது ஒரு நோக்கம் நோய் நோய்க்கொன்ற நோய் மருந்து. கண்களவு கொல்லோ சிறுநோக்கம் காமத்தால் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறைச்சினால் அஃதவல் நோ அஃதவல் த யாப்பினுள் அட்டிய நீர்.
யாப்பினும்
யாநோக்குங் காலை நிலைநோக்கு நிற்குங்கால் தாநோக்கி மெல்ல நகும். கூறிக்கொண்டு கூறிக்கொண்டு நோக் நோக்காமை அல்லல் ஒரு கண் ஒரு கண்
சிறக்கணி சிறக்கணித்து சிறக்கணித்தால்
சிறக்கணித்தால் போல நகும். உறார் தவப்போலச் சொல்லினும் செறாச் சொல் உட்
ஒல்லை
ஒல்லை உணரப்படும். சொறார் சிறுஞ்சொல்லும் சொற்றார் நோக்கு நோக்கு உறார் உறார் போன்று உற்றார் குறிப்பு. குறிப்பு. அசையினா உண்டாண்டோ ஏயர்யான் நோ ஏயர்யான் நோக்க பசையினுள் பையனாகும். ஏதிலார் போலப் பொதுநோக்கும் நோக்குதல் காதலர் கண்ணோயுள. கண்ணோடு கண்ணினை நோக்கி நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனோ இல. நன்றி, வணக்கம்.